வணக்கம். வங்கதேசத்தில் தற்போது நடைபெறும் பயங்கரவாத செயல்களின் பின்னணியில் pakistan, turkey மற்றும் ஜமாதே இஸ்லாமி உட்பட உள்ள அமைப்புகள் எல்லாம் உள்ளன என்பது அனைவருக்கும் தெரியும். இப்போது நடைபெறும் அனைத்து சம்பவங்களும் அவர்களால் திட்டமிட்டு உருவாக்கப்பட்டவைதான் என்ற குற்றச்சாட்டு முன்வைக்கப்படுகிறது. ஷேக் ஹசீனாவுக்கு எதிராக திடீரென இங்குலாப் மஞ்சின் தலைமையில் ஒரு போராட்டம் உருவானது. அந்த போராட்டத்தை ஷரீப் உஸ்மான் ஹாதி வழிநடத்தினான். போராட்டம் மிக வேகமாகவும் பரவலாகவும் வங்கதேசம் முழுவதும் பற்றி படர்ந்தது. அதன் விளைவாக ஷேக் ஹசீனா வங்கதேசத்தை விட்டு வெளியேற வேண்டிய சூழ்நிலை உருவானது. அதனைத் தொடர்ந்து அதுவரை வங்கதேச அரசியல் களத்தில் கண்டிராத முகமது யூனுஸ் என்ற ஒருவன் வெளிப்பட்டான். அந்த நிலை உருவாவதற்கு முன்பே துருக்கியும் பாகிஸ்தானும் பின்னிலிருந்த கயிறுகளை இழுத்து நாடகமாட வைத்ததாக கூறப்படுகிறது. அவர்களுக்கு முழுமையான ஒத்தாசையை வழங்கியது ஜமாதே இஸ்லாமி அமைப்பாகும். மிகவும் துல்லியமான திட்டமிடலுடன் திட்டமிட்டபடி அந்த நடவடிக்கைகள் செயல்படுத்தப்பட்டுள்ளன. ஜமாதே இஸ்லாமி ஒரு திட்டமிட்ட பயங்கரவாத அமைப்பாகவே செயல்படுகிறது என்ற குற்றச்சாட்டும் முன்வைக்கப்படுகிறது. இஸ்லாமிய உலகத்தை உருவாக்க வேண்டும் என்ற நோக்கத்துடன் செயல்படும் அமைப்பாக இருப்பதால் அத்தகைய கூட்டணிகளை அவர்கள் விரும்பியது இயல்பானது என்றும் கூறப்படுகிறது. துருக்கி மற்றும் பாகிஸ்தான் இடையே வலுவான இராணுவ ஒத்துழைப்பு ஏற்கனவே இருந்து வருகிறது. ஆபரேஷன் சிந்தூர் நடந்தபோது பாகிஸ்தானுக்கு அதிகமாக உதவிய நாடு துருக்கிதான். தற்போது வங்கதேசத்துக்கும் துருக்கியுடனான இராணுவ ஒத்துழைப்பு குறிப்பிடத்தக்க அளவில் அதிகரித்துள்ளது. இந்த மூன்று நாடுகளும் முன்னேறுவதில் யாருக்கும் எதிர்ப்பு இல்லை என்றாலும் அண்டை நாடுகளுக்கு எதிராக பயங்கரவாத நோக்கத்துடன் செயல்படும் போதே பிரச்சனைகள் உருவாகின்றன. இந்த சூழலில் முகமது யூனுஸ் இந்தியாவின் வடகிழக்கு மாநிலங்கள் அனைத்தும் கிரேட்டர் பங்களாதேஷ் என்பதன் பகுதிகள் என்று கூறி ஒரு வரைபடத்தை தயாரித்தான். அந்த வரைபடம் முதலில் பாகிஸ்தானின் ஐஎஸ்ஐ அமைப்பிடம் கொண்டு செல்லப்பட்டது. அதன் பின்னர் அவர் துருக்கி சென்று அங்கும் அந்த வரைபடத்தை வழங்கினான். துருக்கியுடன் தேவையான ஒத்துழைப்பை உறுதிப்படுத்திய பின்னர் அவன் மீண்டும் வங்கதேசம் திரும்பினான். அதற்கு பிறகு வங்கதேசத்தில் போராட்டங்கள் தற்காலிகமாக அமைதியாகின. அந்த போராட்டங்கள் தங்களுடைய நோக்கத்தில் வெற்றி பெற்றதாகவே கருதப்பட்டது. ஆனால் சில காலம் அமைதியாக இருந்த பின்னர் போராட்டங்கள் மீண்டும் திடீரென தீவிரமடைந்துள்ளன. பயங்கரவாதத்திற்கு ஆதரவும் ஊக்கமும் அளிக்கும் துருக்கியும் பாகிஸ்தானும் வங்கதேசத்துடன் இணைந்திருப்பது ஆச்சரியம் அல்ல என்ற ஒரு நிலை உருவானது. இந்த மூன்று தரப்புகளும் ஒரு அசுத்த கூட்டணியாக இணைந்துள்ளதாக குற்றச்சாட்டுகள் முன்வைக்கப்பட்டன. அடுத்த கட்டமாக இந்த அரசியல் விளையாட்டுகள் நேரடியாக வங்கதேசத்தின் மீது திரும்பின. பெரிய போராட்டங்களுக்கு தற்காலிக சாந்தம் ஏற்பட்ட பின்பு இந்தியாவை தூண்டுவதற்கான புதிய காரணம் தேடப்பட்டதாக கூறப்படுகிறது. அந்த சூழ்நிலையில் இரண்டாம் கட்ட போராட்டத்திற்காக ஷரீப் உஸ்மான் ஹாதி ஒரு மர்ம நபரால் கொலை செய்யப்பட்டான். வெளிப்படையாக அந்த கொலையை செய்தது மர்ம நபர் என்று தெரிவிக்கப்பட்டாலும் முகமது யூனுசுக்கும் அவனுடன் இருந்த பாகிஸ்தான், துருக்கிக்கும் அது யார் என்பது தெளிவாக தெரிந்திருந்ததாக கூறப்படுகிறது. அந்த கொலைக்கு தேவையான திட்டமிடல் முகமது யூனுஸின் தலைமையிலேயே செய்யப்பட்டதாகவும் அதற்காக அந்த நபரை தேர்வு செய்தது யூனுஸ் தான் என்றும் குற்றச்சாட்டுகள் எழுகின்றன.
ஷரீஃப் உஸ்மான் ஹாதி கொலைக்கு பிறகு பங்களாதேஷில் மீண்டும் கலவரம் வெடித்தது. அந்த கலவரங்களுக்கு இந்தியா தான் காரணம் என்று குற்றம் சுமத்தப்பட்டது. அந்த நிலையில் ஜமாதே இஸ்லாமி மற்றும் பாகிஸ்தான் ஒன்றிணைந்தன. அதனுடன் துருக்கியும் சேர்ந்ததால் அந்த சதிக்குழுக்கள் அனைத்தும் ஒரே கோட்டில் இணைந்ததாக கூறப்படுகிறது. பாகிஸ்தானின் பிரதான நோக்கம் கிழக்கில் வங்கதேசத்தின் வழியாகவும் மேற்கில் பாகிஸ்தான் வழியாகவும் இந்தியாவை தாக்குவது என்பதாக விளக்கப்படுகிறது. இரு திசைகளிலும் ஒரே நேரத்தில் இந்தியாவுக்கு எதிரான தாக்குதலை நடத்தும் திட்டம் உருவாக்கப்பட்டதாகவும் கூறப்படுகிறது. அதில் மற்றொரு முக்கிய அம்சமாக அசாம் முதல்வர் ஹிமந்த பிஸ்வ சர்மா கூறிய தகவலும் குறிப்பிடப்படுகிறது. சிலிகுரி கோரிடோருக்கு அருகிலுள்ள பகுதிகளில் வாழும் மக்களில் தொன்னூறு சதவிகிதத்திற்கும் அதிகமானோர் சட்டவிரோதமாக குடியேறிய முஸ்லிம்கள் என்று அவர் கூறியிருந்தார். அந்த நிலை உருவானால் வெளிப்புற தாக்குதலுடன் இணைந்து இந்தியாவுக்குள் உள்நாட்டு கலவரமும் உருவாகும் என்று கணிக்கப்படுகிறது. அதன் மூலம் வடகிழக்கு மாநிலங்களை இந்தியாவிலிருந்து முழுமையாக பிரித்தெடுக்கும் திட்டம் செயல்படுத்தப்படும் என்று கூறப்படுகிறது. அதே நேரம் காஷ்மீரிலும் பாகிஸ்தான் தாக்குதல் நடத்தும் வாய்ப்பு இருப்பதாக சொல்லப்பட்டது. ஜமாத்தே இஸ்லாமி மற்றும் பி எஃப் ஐ தலைமையில் இந்தியாவுக்குள் மற்றொரு திட்டம் தயாரிக்கப்பட்டதாக கூறப்படுகிறது. அதாவது கிழக்கில் பங்களாதேஷ், மேற்கில் பாகிஸ்தான், சிலிகுரி கோரிடோர் பகுதியில் உள்நுழைவோர் குழுக்கள், மேலும் தென்னிந்தியாவில் பி எஃப் ஐ தலைமையில் பயங்கரவாத தாக்குதல் நடத்தி யுனைடெட் சதர்ன் ஸ்டேட்ஸ் உருவாக்குவதற்கான திட்டமிடல் நடந்ததாகவும் கூறப்படுகிறது. அந்த திட்டங்கள் எல்லாம் வெற்றி பெற்றால் இந்தியாவை முழுமையாக பிரித்துவிடக்கூடிய சாத்தியம் கிட்டும் என்று அவர்கள் கருதியிருக்கிறார்கள். ஆனால் வங்கதேசமும் பாகிஸ்தானும் துருக்கியும் எல்லாம் ஒன்றை மறந்துவிட்டார்கள். இந்தியாவை தற்போது ஆள்வது நரேந்திர மோடி என்ற ஆட்சியாளர் என்பதை அவர்கள் மறந்துவிட்டார்கள். நீண்டகால அமைதிக்கு பிறகு அமெரிக்காவும் வங்கதேசம் குறித்து கேள்வி எழுப்பத் தொடங்கியுள்ளது. அவாமி லீக் கட்சி இல்லாமல் நீங்கள் எப்படி தேர்தல் நடத்தப் போகிறீர்கள் என்ற கேள்வி அமெரிக்காவிலிருந்து நேரடியாக எழுந்துள்ளது. அதே நேரம் ரஷ்யாவிலிருந்தும் கடுமையான எச்சரிக்கை வந்துள்ளது. ஆயிரத்து தொள்ளாயிரத்து எழுபத்து ஒன்றை மறக்க வேண்டாம், நீங்கள் நன்றி கெட்டவர்களாக மாற வேண்டாம், பங்களாதேஷ் இந்தியாவின் ஆதரவால் உருவான நாடு என்பதை மறந்து விடாதீர்கள் என்ற தெளிவான அறிக்கையை ரஷ்யா வெளியிட்டுள்ளது. இந்த சூழ்நிலையில் உலக நாடுகள் இந்தியாவுடன் நிலை பெற்றால் இந்த பயங்கரவாத அமைப்புகள் நீடிக்க முடியாது என்பது ஒரு தெளிவான விஷயமாகும். ஒருவேளை இந்தியா அப்படி ஒரு நடவடிக்கையை தொடங்கிவிட்டால் வங்கதேசம் என்பது பெயரளவிலான ஒரு நாடாக மட்டுமே மாறிவிடும். என்னவானாலும் நன்றாக வளர்ச்சி பாதையில் பயணித்துக் கொண்டிருந்த வங்கதேசம் என்ற அந்த நாட்டில் இவ்வளவு குழப்பங்களை உருவாக்கிவிட்டு அனைத்திலும் உண்மையிலேயே லாபம் அடைவது பயங்கரவாதிகள்தான் என்பதை முட்டாள் முகமது யூனுஸை எல்லாம் ஆதரிக்கக்கூடியவர்கள் எப்போது புரிந்து கொள்வார்களோ தெரியவில்லை.